மத்திய அரசின் புதிய தொழிலாளர் நலச்சட்டத்தின் மூலம் தொண்ணூறு சதவீதம் தொழிலாளர்கள் நலன் சார்ந்த அம்சங்கள் இடம்பெற்றுள்ளதாக அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
ஒரு சட்டம் இருபத்தொம்போது தொகுப்புகளாக இருந்ததை இன்றைக்கு நான்கு தொகுப்புகளாக மாற்றி அமைச்சிருக்கிறது மத்திய அரசாங்கம். பெண்களுக்கு சம ஊதியம் அது வரவேற்கத்தக்க, ஏன்னா அவங்களும் உழைக்கிறாங்க வாங்குறாங்கன்னா அது வந்து வரவேற்கலாம். அதே போல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகள் இருந்தால் தான் கிராஜுவேட்டி அதெல்லாம் கிடைக்கும். இப்போ ஓராண்டுலேயே பண்ணணுன்றாங்க. அதே போல் முதல்லலாம் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்குன்னு வந்து ப்ரைவேட் இதில் எடுக்கிறவங்க டெம்பரரி வேலை இந்த அன்னார் செக்டர்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடிய வாய்ப்புகள் தான். நைன்டி நைன் பர்சன்ட் இன்றைக்கி வந்திருக்கிற இந்த சட்டத்தில் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்புகள் அதிகம் இருக்குதுன்றதை வரவேற்கிறோம்.